omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और करावो. ஆசைகளையே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் செய்வியுங்கள். अनेक प्रकार की कामनाएं सामना करने में विघ्न डालती हैं. பலவிதமான விருப்பங்கள் எதிர்கொள்வதில் தடைகளை ஏற்படுத்துகின்றன. जब ये कामना रखते हो कि मेरा नाम हो, मैं ऐसा हूँ, मेरे से राय क्यों नहीं ली, मेरा मूल्य क्यों नहीं रखा, तब सेवा में विघ्न पड़ते हैं. எப்போது எனக்கு பெயர் ஏற்பட வேண்டும், நான் இப்படிப்பட்டவனாக இருக்கிறேன், என்னிடம் ஏன் ஆலோசனை கேட்கப்படவில்லை, எனக்கு ஏன் மதிப்பு கொடுக்கப்படவில்லை என்ற விருப்பங்களை வைப்பீர்கள் என்றால் அப்போதுதான் சேவையில் தடைகள் ஏற்படுகின்றன. इसलिए मान की इच्छा को छोड़ स्वमान में टिक जाओ तो मान परछाई के समान आपके पीछाड़ी आएगा. எனவே மரியாதையின் ஆசையை விட்டுவிட்டு சுயமரியாதையில் நிலைத்து விடுங்கள். அப்போது மரியாதை நிழலை போன்று உங்களுக்கு பின்னால் வந்துவிடும். omshanti.